முக்கிய செய்திகள். nithishKumarஐ நேரில் சந்தித்த thejasvi yathav பாஜகவுடன் மோதலால் congress கட்சியில் இணைய முடிவு, அதிர்ச்சியில் modi. அதாவது பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் உள்ள நிலையில் nithishKumarஉடன் மீண்டும் கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியின் தலைவர் thejasvi yathav தெரிவித்துள்ளார். இது குறித்து தனியார் தொலைக்காட்சியிடம் பேசிய பீகார் எதிர்க்கட்சித் தலைவர் thejasvi yathav, முதலமைச்சர் கையில் இப்போது எதுவும் இல்லை, அவர் இப்போது வெறும் முகமூடியாக இருக்கிறார். பாஜகவை சேர்ந்த ஒரு சிலரே ஆட்சியை நடத்துகிறார்கள். nithishKumar தலைமையிலான ஜேடியுடன் மீண்டும் கூட்டணிக்கான வாய்ப்புகள் இல்லை. நாங்கள் அவருக்கு பல வாய்ப்புகளை கொடுத்துள்ளோம். நாங்கள் அவரிடம் சொல்லவில்லை. அவர் இங்கு வந்தார், அவர் என் அம்மா முன் கை கூப்பினார், அவர் விதானத்தில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார் என்றார். மேலும் nithishKumarஐ விட சிறந்தவர் யார் என மக்கள் முடிவு செய்வார்கள். நான் உழைத்துள்ளேன். எனக்கு கிடைத்த எந்த பொறுப்பையும் குறுகிய காலத்திற்கேனும் நிறைவேற்றினேன். பீகார் மக்கள் எங்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். வேலையில்லா திண்டாட்டம், ஏழ்மை எதுவாக இருந்தாலும் எங்களால் என்ன செய்ய முடியும் என்பதை காட்டுவோம். அதேபோல் நான் துணை முதல்வராக இருந்தேன். எனக்கு சிஸ்டம் தெரியும். அரசு எப்படி செயல்படுகிறது என்று பார்த்தேன். வாய்ப்பு கிடைத்தால் பீகார் கண்டிப்பாக மாறும். நாம் இளமையாக இருக்கிறோம், நவீனமாக இருக்கிறோம். புதிய பீகாரை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம் என்றார் thejasvi yathav. குறிப்பாக கடந்த 20 ஆண்டுகளாக அடிக்கடி கூட்டணிகளை மாற்றியவர் nithishKumar. 2015 பீகார் தேர்தலில் JDU மற்றும் RJD கூட்டணி அமைத்து அமோக வெற்றியை பெற்ற போது nithishKumar முதல்வராகவும் thejasvi yathav துணை முதலமைச்சராகவும் பொறுப்பேற்றனர். 2 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் கூட்டணியை மாற்றி பாஜகவுடன் இணைந்து தனது முதல்வர் பதவியை தக்க வைத்துக் கொண்டார். பின்னர் 2022 பாஜகவை கைவிட்டு மீண்டும் RJD உடனான கூட்டணிக்கு திரும்பினார். இந்த ஜனவரியில் அவர் மீண்டும் பாஜக கூட்டணிக்கு தாவினார். அது மட்டுமில்லாமல் thejasvi yathav மேலும் கூறியதாவது, nithishKumar தற்போது பாஜகவிலும் நிலைத்திருக்க மாட்டார். ஏனென்றால் ஏற்கனவே பாஜக மூத்த தலைவர்கள் மீதும் பிரதமர் modi அவர்கள் மீதும் அவர் கடும் அதிருப்தியில் இருப்பதாக அவருக்கு நெருங்கிய வட்டாரங்கள் என்னிடம் கூறியதாகவும், விரைவில் அவர் பாஜகவிலிருந்து விலகி congress கட்சியில் இணைவார் என்றும், rahulganthi அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக congress கட்சியில் nithishKumar இணைய உள்ளதாகவும் thejasvi yathav தெரிவித்தார். இதனால் விரைவில் rahulganthi அவர்களை நேரில் சந்தித்து nithishKumar congress கட்சியில் இணைய உள்ளதாக வந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.